ஒரு ஊரு அழகாகவும் நேர்த்தியான வீடுகளையும் தெருக்களையும் கொண்டு அழகான கோயில், கோயிலை ஒட்டிய ஏரி, அரசமரம், ஆலமரம் என நாம சினிமாவில பார்த்திருப்போம். அப்படி நிஜத்துல இருந்த ஊரு தான் agraharasamakulam. இந்த ஊர்ல உள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் பற்றி தான் நாம பார்க்க போறோம். இந்த கோயில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான கோயில் என சொல்லப்படுகிறது. ஒரு காலத்துல திருவிழாக்கள், கும்பாபிஷேகம், பஜனை என சிறப்பாக மக்கள் வழிபடும் கோயிலாக இருந்தது. ஆனா இன்னைக்கு சிதிலமடைந்து கேட்பாரற்று இருக்கும் இந்த கோயிலின் காட்சியை பார்க்கும் அனைவருடைய மனமும் மிகவும் வேதனைக்குள்ளாகிறது.
இந்த ஆலயம் திருப்பணி நடைபெறாமல் கிட்டத்தட்ட 22 வருஷமாக நான் போராடி கொண்டிருக்கிறேன். திருப்பணி நடைபெற ஒத்துழைப்பு கொடுக்க பொதுமக்கள் அனைவரும் இருக்கிறார்கள். முன்னின்று நடத்துவதற்கு ஆலயத்தின் தர்மகர்த்தாவோ அரசாங்கமோ முன்வர மாட்டேங்கிறது. ஆனால் இந்த ஆலயத்தை திருப்பணி செய்ய வேண்டும் என்று தற்காலம் ஒரு 10 பேர் தீவிர முயற்சியில் இருக்கிறார்கள். இந்த ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று கேள்வியுற்றேன். இந்த ஆலயத்துக்கு 38 ஏக்கரா, அதாவது கரிசல் மண் பூமி 22 ஏக்கராவும், செம்மண் பூமி 14 ஏக்கராவும், வயல் குளத்து பாசனமாக இருந்த வயல் 2.44 ஏக்கராவும் இருந்து அதை அந்த காலத்தில் இருந்த அர்ச்சகர்கள் பாரம்பரியமாக, அதாவது பரம்பரை தர்மகர்த்தா நிர்வாகத்தில் இருந்து அர்ச்சகர்களை போட்டு அவர்கள் பூஜை முறையான முறையில் நடத்தி வந்துள்ளார்கள். ஆலயத்தில் பெருமாளிடம் லட்சுமி நாராயணன், அதாவது லட்சுமியை மடிமேல் உட்கார வைத்து உட்கார்ந்த திருக்கோலத்தில் அமர்ந்துள்ளார். இந்த லட்சுமி நாராயணன் கீழே தாமரைப்பூ வடிவ ஆசனமும் அமிர்த கலச சொம்பு மேல் இவர் அமர்ந்துள்ளார். இந்த ஆலயத்திற்கு வந்து வெளியூர் மக்கள் வந்து சென்றவர்கள் எல்லாமே காரியம் நன்றாக நடக்கிறது என்றும் பல முறை பல பேர் கூறி சில பொருள்கள் வாங்கியும் கொடுத்துள்ளார்கள். 2020ஆம் ஆண்டில் தக்கார் ஒருவரை நியமித்து கோயிலை சரிவர இது பண்ணுமாறு அரசாங்கம் ஒப்படைத்தது. இந்து சமய அறநிலை ஆட்சித்துறை. அவர் வந்தார். வந்து பூமிகளை எல்லாம் ஏலத்துக்கு விட்டு குத்தகையை ஒரு வருஷ குத்தகையை வாங்கி வங்கியில் செலுத்திவிட்டு அவர் ப்ரமோஷனில் சென்று விட்டார். மக்கமார்கள் இரவேர் திருமலசாமி நாயக்கரும் ராமச்சந்திர நாயக்கரும். அவர் கொஞ்ச காலம் குத்தகைக்கு ஓட்டிவிட்டு எனக்கு கட்டுப்படியாகவில்லை என்று விட்டுவிட்டார். அதுக்கப்புறம் வேறு ஒருத்தர் வந்து குத்தகையை எடுத்து இருக்கிறார். அவர் பணமும் கட்டுவதில்லை. அந்த செப்பு பட்டயம் எங்குள்ளது, எங்கே இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது.
இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில். ரொம்ப வருஷமாக இந்த கோயில் வந்து குளக்கரையில் பெருமாள் பெருமாளும் அது கிழவரம், இதன் கோயிலுக்கு கிழவரம் ஈஸ்வரன் கோயிலும் இருக்கிறது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில் இது, ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். எல்லோரும் நல்லா இருக்கும். இந்த முதல்ல ரொம்ப நல்லா சிறப்பாக நடந்துகிட்டு இருந்தது. இந்த ஒரு 10 வருஷமாக அதுக்கு சிதிலம் அடைஞ்சு அது வந்து புனரமைப்பே இல்லாமல் யாரும் வந்து பார்க்க முடியாமல் இருக்குது. இது எங்கள் ஊர் பொதுமக்கள் எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, இந்த கோயில் புனரமைச்சா அந்த ஊருக்கு ரொம்ப நல்லா விசேஷமாக இருக்கும்னு எல்லோரும் நினைக்கிறோம். ஆனால் அதுக்கான வழி கண்டிப்பாக கிடைக்கும்னு எல்லோரும் வேண்டிகிட்டு இருக்கிறோம். இருக்கிற அர்ச்சகருக்கு வந்து சம்பளம் கொடுக்குறதுக்கு கூட இங்கே பணம் இல்லைங்கன்னு அவர் சொல்கிறாங்க. 6 மாதமாக அவருக்கே சம்பளம் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து சோதனம் பார்க்குறாரு. யோதனம் பார்க்குற வருமானத்தை வச்சு அவரே தனியாக எல்லா கோயிலும் நிர்வாகம் பண்ணிகிட்ருக்காரு. எந்த விடாமல் பூஜை செய்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு சம்பளமே வரல, HRNCலேருந்து வரலைன்னு சொல்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
கோவில் நிர்வாகிக யாருமே எதுவுமே செய்யறதில்ல. கோயிலுக்கு சொத்து எக்கச்சக்கமாக இருக்குது, தோட்டம் இருக்குது, காடு இருக்குது, எல்லாமே இருக்குது. பெங்களூரில் இருக்காங்க. ஐயருக்கு வருமானம் கூட வர்றதில்ல, சம்பளம் கூட கொடுக்கறதில்ல ஐயருக்கு. ஐயர் வந்து ஜோசியம் பார்த்து அந்த 100 ரூபா 200 ரூபாயில எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. தட்டு காசு 10 பைசா கூட விழுகாது ஒரு நாளைக்கு. ஆனால் ஐயர் டெய்லி 50 கிராம் எண்ணெய் ஊற்றி விளக்கு பற்ற வச்சு பூ வச்சு அவருக்கு நேவேத்தியம் படைச்சிட்டு தான் அவர் சாப்பிடுவார்.
அருகாமையில் ஒரு அர்ச்சகர் குடியிருப்புன்னு ஒரு வீடு இருக்கிறது. அந்த வீடும் அப்படித்தான் பாழடைந்து சிதிலடைந்து கிடக்கிறது. அதில் யாரும் குடியிருப்பதில்லை.
இந்த கோவிலுக்கு சேர்ந்த நிறைய பூமி உள்ளது. 50-60 ஏக்கர் பூமி உள்ளது. அதற்கு உண்டான குத்தகையும் வந்து கொண்டுள்ளது. ஆனால் அந்த குத்தகையை குறிப்பிட்ட அளவு கோவிலுக்கு செலவுக்கு தருவதில்லை. கோவிலுக்கு உண்டான வருமானத்தை இந்த கோவிலுக்கே செலவழித்து நல்லபடியாக புனரமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அதனால் நீங்கள் தயவு செஞ்சு இந்த பெருமாளை வந்து கும்பாபிஷேகம் நடத்துகிற மாதிரி நீங்கள் பண்ணணும். ஐயருக்கு சம்பளம் வர்ற மாதிரி பண்ணணும்.
இதில் புனரமைக்கிறதுக்கு கண்டிப்பாக பொதுமக்கள், உள்ளூர் மக்கள்லாம் ஒத்துழைப்பாக இருக்கிறாங்க. ஆனால் எல்லாம் விவசாயமும் விவசாய கூலிகளாக இருக்க ஊர் இருக்கிறதுனால இது வந்து பெரிய அளவில் எடுத்து செய்யறதுக்கு இங்கே யாரும் இல்லை. ஆனால் பொதுமக்கள் நன்கொடை வரைக்கும் தயாராக இருந்தாலும் கூட கவர்மெண்ட் வந்து அதுக்கான முயற்சி எடுக்கணும். எடுத்து இந்த கோயிலை புனரமைச்சா அந்த ஊர் சுபிட்சமாக இருக்கும். நல்லது, நன்றி, வணக்கம்.